காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே, வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பறை துவாதசி அதிகாலை பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை திரியோதசி. உத்திர நட்சத்திரம் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் அஸ்த நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஐந்து நாளிகைக்கு அமிர்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம். இன் சுவாமி யானை வாகனத்திலும் அம்பாள் புஷ்ப பல்லாக்கில் பவனி. இன்று மகாவீர வர்த்தமான பகவான் ஜெயந்தி. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரின் நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். திதி திரியோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இறப்பு மூன்று நாளிகை பதினைந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் விஷக்கடிக்கு கடிவாயில் வெங்காயத்தை நறுக்கி தேய்க்க வலி குறையும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் உறுதி, ரிஷபம் நன்மை, மிதுனம் நிறைவு, கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி பயம், துலாம் இன்பம், விருச்சகம் போட்டி, தனுசு பெருமை, மகரம் செலவு, கும்பம் சுபம், மீனம் வெற்றி.